கன்னி,
Three sixty T V channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷத்தினுடைய கடைசி மாதமான டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும், உங்களுக்கு எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்குறோம். முதல்ல இந்த வருஷத்தினுடைய கடைசி மாதமான இந்த டிசம்பர் மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் புதன் எங்கே சஞ்சாரம் பண்ணுறாருன்னா உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறார். அவர் சனி புதன் இந்த நட்சத்திரத்தின் வாயிலாக சஞ்சாரம் பண்ணுறார். மூன்றாம் இடம் அப்படின்னாலே இறைவனுடைய அனுகூலம் அனுகிரகம் உள்ள ஸ்தானம்னு அர்த்தம். மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு இந்த மாதத்தில் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அடுத்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்க்கையில் மாற்றத்தை செய்வதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. காரணம் என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவானுடைய பெயர்ச்சி இருக்குது. குறிப்பாக நான்கு முக்கியமான கிரகங்களுடைய பெயர்ச்சி கண்டிப்பாக எல்லோருடைய வாழ்க்கையிலுமே மாற்றத்தை செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதிலேயும் கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு போகிறார். உங்கள் ராசியை பார்வையிடுகிறார் ஆறாம் இடத்திலிருந்து. அடுத்தபடியாக மே மாதம் பதினான்காம் தேதி குரு பகவானுடைய பெயர்ச்சி. இதுவரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்த குரு பகவான் பத்தாம் இடத்துக்கு தொழில் ஸ்தானத்துக்கு வர்றார். இந்த குரு பகவான் பெயர்ச்சியான ஒரு நான்கு நாட்கள் கழித்து ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. ராகு பகவான் கன்னி ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருந்தவர் ஆறாம் இடத்துக்கு வர்றார். கேது உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு போகிறார். இந்த அத்தனை மாற்றங்களுக்கும் இந்த மாதம் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி ரொம்ப முக்கியம். ஏன்னா மூன்றாம் இடம் எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்கன்னு அர்த்தம். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் புதன் மூன்றாம் இடத்துல இருக்கார். வாழ்க்கையில் எப்பையெல்லாம் ஒரு மனிதனுக்கு பிரச்சனைகள் போராட்டங்கள் இருக்கோ அப்பையெல்லாம் அதை தீர்ப்பதற்கான இறைவன் அனுப்பக்கூடிய இடம்தான் மூன்றாம் இடம். அங்கே தான் உங்கள் ராசிநாதன் புதன் சஞ்சாரம் பண்ணுறார். ஸோ லைஃப்பில் நீங்கள் இந்த மாதத்தில் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுக்காக தான் நம்ம ராசி பலன் பார்க்குறதே. அப்படி பார்க்குற போது இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் புதன் நல்ல இடத்துல இருக்கிறது. அதுலேயும் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் சூரிய பகவானும் அங்கே தான் இருக்கார் மூன்றாம் இடத்துல. மூன்றாம் இடம்னா என்ன? முதல்ல தைரியம், தன்னம்பிக்கை, கான்ஃபிடென்ட் உங்களுக்கு நிறைய இருக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி இனம் தெரியாத கவலை, பீதி, மனக்குழப்பம் இருந்தால் கூட எதையும் ஜெயிப்போம், எதையும் சந்திப்போம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் பெறுவதற்கான மாதமாக இது இருக்கும். ஸோ துணிஞ்சு சில முடிவுகள் எடுங்க, நல்லா இருக்கும். வாழ்க்கையில் உங்களுக்கான எய்ம் என்ன, உங்களுக்கான ப்ராஜெக்ட் என்ன, அந்த ப்ராஜெக்டை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறங்கிற பிளானிங்கை இப்போ பண்ணுங்கள், இந்த மாதம் பண்ணுங்கள். மூன்றாம் இடம் எண்ணம், சிந்தனை, ஞாபக சக்தி, பிளானிங். ஸோ இந்த சிந்தனைகள் அத்தனையுமே நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு சக்ஸஸ் பண்ணுவீங்க. ஏன்னா சனி பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்துல வெற்றி ஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். இந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நீங்கள் பெரிய லெவலில் பயன்படுத்துங்க. குறிப்பாக மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கிரகங்களுடைய வாய்ப்பு இந்த காலத்தில் வேலையில் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணிங்கன்னா சக்ஸஸ் பண்ணுவீங்க. இந்த காலங்களில் நீங்கள் ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா செலக்ட் ஆவீங்க. வேறு ஏதாவது செய்தியோ தகவல்களை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா அந்த வெற்றிகரமாக அந்த சந்தர்ப்ப சந் செய்திகள் உங்களுக்கு நன்மையாக வந்து சேரும். இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஸோ வேலை நிமித்தமான பயணம், அந்த பயணத்தால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இதுவும் இந்த மாதம் இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் லைஃப்பில் ட்ரை ட்ரை பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணக்கூடிய விஷயங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாகும். எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் நாளைக்குன்னு போஸ்ட்போன் பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுடைய மூன்றாம் இடத்தை சனி பகவானும் பார்க்கிறாரு, குரு பகவானும் பார்க்கிறாரு, புதனும் உங்கள் ராசிநாதன் அங்கே இருக்கார். இந்த வாய்ப்பு, இந்த சந்தர்ப்பத்தை திரும்ப பயன்படுத்திக்கங்க. அதுக்காக தான் அழுத்தம் திருத்தமாக அதை பற்றி சொல்கிறதுக்கு காரணம். ஏன்னா சனி பார்த்தாலே டிலேன்னு அர்த்தம். ஸோ எந்த ஒரு விஷயத்தையுமே நாளைக்குன்னு நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணாமல், போஸ்ட்போன் பண்ணாமல் உடனே உடனே நீங்கள் செய்யுங்க. எதை முதல்ல செய்யணும், எதை ரெண்டாவது செய்யணுங்கிறத டிசைட் பண்ணுங்கள். அதை அந்த செயலாக்கம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளையும் நீங்கள் தேடுங்க. கண்டிப்பாக இறைவனுடைய அனுகூலம், அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ரொம்ப நாளாக நான் வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினச்சவங்களுக்கு இந்த மாதம் அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக இந்த டிசம்பர் மாதம் அப்படின்னாலே தமிழ் மார்கழி கார்த்திகை பதினாறுலேருந்து மார்கழி பதினாறாம் தேதி வரைக்குமான இரண்டு தமிழ் மாதங்களை உள்ளடக்கியது. அப்படி பார்க்கிற போது இந்த மாதத்தில் நீங்கள் இடம் மாறணும், வீடு மாறணும்னு நினச்சவங்களுக்கு மாற்றங்கள் உண்டு. ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேல் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய சொத்துக்கள் நல்ல விலைக்கு விற்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனை இருக்குது. உறவுகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் உண்டு. உங்களுடைய நெருங்கிய உறவுகளால் உங்களுக்கு நன்மைகள் இது அத்தனையும் இந்த மாதத்தில் இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் யாரெல்லாம் வந்து இளைய சகோதர சகோதரிகளோட இணக்கமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். அதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, நான் பெரிய லெவலில் சிறு தொழில் பண்ணுறேன், சுய தொழில் பண்ணுறேன், வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறேன், குறிப்பாக நான் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறேன், அதுலேயும் பிளாட்ஃபாரம் பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் இந்த மாதத்தில் இருக்குது. வருமானங்கள் உங்களுக்கு பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மெயினாக நீங்கள் தேவையற்ற சிந்தனைகள், தேவையற்ற செயல்பாடுகளை ஒதுக்குங்க. இறை அருள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இந்த மாதம் உங்களுடைய எஜுகேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம், உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன்லேயும் கவனம்.
ஏன்னா சனி பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடம் என்பது நோய், எட்டாம் இடம் என்பது நோயினால் நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள். இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. உடலில் சின்ன பிரச்சனாலும் டாக்டரை கவனித்து பாருங்கள். இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய ஜாப், உங்களுடைய கரியர் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். உங்களை பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்புகள் நல்லா இருக்குது. யாரெல்லாம் வேலையில் மாற்றங்களை எதிர்பார்க்குறீங்களோ கண்டிப்பாக மாற்றங்கள் உண்டு. அல்லது கம்பெனி மாறணும், வேறு வேலைக்கு முயற்சி பண்ணுறேன், ட்ரை பண்ணலாமாங்கிறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். அதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குது. ஏன்னா சனி உங்களுடைய ஆறாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறார். ஆறாம் இடம் உங்களை பொறுத்த வரைக்கும் சர்வீஸ், உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய கரியர் ஓரளவுக்கு பரவாயில்லன்னு தான் சொல்லணும். நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. கடந்த காலத்தில் யாரெல்லாம் வேலை பார்த்துட்டு இருந்தீங்களோ, நீங்கள் வேலையை விட வேண்டிய சூழ்நிலைகள் இருந்தவங்களுக்கு வேலை தேடுங்க, இந்த மாதம் உண்டு. ஸோ நான் வேலையை விட்டு வெளியில் வந்துட்டு வெளியேற்றப்பட்டுட்டேன் அப்படிங்கிறவங்களுக்கும் ட்ரை பண்ணுங்கள். பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி வேலை வாய்ப்புகளில் இந்த மாதம் உண்டு. இந்த மாதம் அவசரம் அவசியம் இருந்தாலே கடன் வாங்குறதை அவாய்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா தேவையற்ற செலவினங்கள் கடன் வாங்கினாலும் என்ன பர்பஸ்க்காக வாங்குகிறோமோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. குறிப்பாக நீங்கள் இந்த காலங்களில் யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய வாழ்க்கையில் லாபம், மாற்றம், வருமானங்கள், சம்பாத்தியங்கள் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப் போட்டு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நீங்களும் லாபம் அடைவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. என்னுடைய பிஸ்னஸை நான் பெருசாக டெவலப் பண்ணணும், அல்லது நான் ரெண்டு பிஸ்னஸ் பண்ணேன், அல்லது ரெண்டு யூனிட் பண்ணுறேன், அல்லது ரெண்டு இடத்துல பண்ணுறேன் அப்படின்னு யாரெல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்களோ உங்களுக்கு தொழில் ஓரளவுக்கு பரவாயில்ல. குறிப்பாக யாரெல்லாம் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணுறீங்களோ உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதியில் உங்களுடைய பணம் அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வராத பணம் இல்லை, வரும். ஆனால் பணம் அந்த இன்ஸ்டால்மெண்ட்டில் வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் ரொம்ப குறைவு. ஸோ இந்த மாதத்தில் உங்களை அறியாத தெய்வ அனுகூலம், மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது இருக்குது. அந்த வாய்ப்புகளை பெரிய லெவலில் அதிகப்படுத்துங்க. உங்களுடைய மூத்த சகோதரர் இருந்தால் உங்களுக்கு அவர்களால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. குறிப்பாக உங்களுடைய ஆண் நண்பர்கள் அவர்களால் வாழ்க்கையில் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் இந்த மாதம் உண்டு. குறிப்பாக கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு நீங்கள் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது இந்த மாதம் கொஞ்சம் அடக்கி வாசிங்க. ட்ரேடிங்காக இருக்கட்டும், பிஸ்னஸ் ஆன்லைன் பிஸ்னஸாக இருக்கட்டும், ஏதாவது நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதாக இருந்தாலும் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே போதும். பெரிய லெவலில் ஹியூஜாக நீங்கள் எதுவும் பெரிய லெவலில் பண்ண வேண்டாம். அதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் குறைவு. நான் அரசியலில் இருக்கிற அரசியல் வாழ்க்கை எப்படி இருக்குன்னா இந்த மாதம் பதினஞ்சாந்தேதி வரைக்கும் நல்லாயிருக்கும். யாரெல்லாம் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது. உங்களுக்கு லைஃப்பில் வந்து பெஸ்ட்டாக வந்து உங்களுக்கு ஸ்பான்சர்ஷிப் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் எங்கெல்லாம் சித்தர்கள் இருக்காங்க அவங்கள வழிபாடு பண்ணுங்கள். குறிப்பாக துர்க்கையும் காளியையும் தரிசனம் பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, ஆஞ்சநேயருடைய வழிபாடை இந்த மாதம் முழுவதும் தொடர்ச்சியாக பண்ணிட்டு வாங்க. நல்லதொரு உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு அமையும். வேலையில் இருக்கக்கூடிய ஒரு சில பிரச்சனைகள் குறையும். நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் நீங்கள் நினைச்சது நடப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். நன்றி, வணக்கம்.